பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே நேரத்தில் முக்கியமான அமைச்சர்கள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்களே, இது உங்களுடைய கட்சி வட்டாரத்திலும் பேசப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் சமூக ஊடக மட்டத்திலும் இது தொடர்பான கலந்துரையாடல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இதை பற்றி கிரண் செல்வராஜ் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன?
முன்னுக்கு பின்னான முரண்பாடுகள், அதாவது இன்று எதிர்க்கட்சி எங்களுடைய எதிர்க்கட்சி முன்வைக்கும் கருத்துக்கள் தான். அதாவது நாங்கள் மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்த பொழுது நாங்கள் முன்வைத்த கோஷங்கள் வேறு, மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்த பொழுது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு ஒன்றிணைந்து அல்லது தேசிய மக்கள் சக்தி என்ற கூட்டமைப்பை அமைத்ததன் பிறகு நாங்கள் முன்வைத்திருக்கும் வேலை திட்டங்கள், எங்களுடைய விஞ்ஞாபனங்கள், எங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் வேறு. அதனால் இவர்கள் இன்று ஆட்சியை கைப்பற்றியிருப்பது தேசிய மக்கள் சக்தி. ஆனால் எதிர்க்கட்சிகள் கூறுகின்றார்கள், அதாவது மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலத்தில் இவ்வாறு சிலவற்றை கூறின, இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் தடுமாறுகின்றார்கள், தடம் புரளுகின்றார்கள். இன்று அதாவது இன்று இருக்கக்கூடிய இந்த பொருளாதார கட்டமைப்பை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஒரு காலத்தில் முதலாளித்துவ கட்டமைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, முதலாளித்துவ கோட்பாட்டை, பொருளாதார கோட்பாடை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்று அவர்கள் அதுக்கு முழுமையாக துணை போகின்றார்கள் என்று. ஆனால் நாங்கள் அதாவது தேசிய மக்கள் சக்தி என்ற அமைப்பின் அடிப்படையிலிருந்து இன்று நாங்கள் எதிர்கொள்ளும் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வை எட்டுகின்ற பொழுது எதிர்க்கட்சியின் கோட்பாடு அவ்வாறாக இருக்கின்றது. இதில் நான் கூறுகின்றேன் உண்மை. சில கருத்துக்களை அதாவது ஒரு மணி தியாலங்கள் கலந்துரையாடப்படுகின்ற பொழுது ஓரிரு வார்த்தைகளுக்கு மட்டுமே வரையறுத்து அதற்கு எதிரான விமர்சனங்களும் இல்லாட்டி அதற்கெதிரான கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. உண்மை அவ்வாறு அதாவது அந்த ஒரு மணி தியால கருத்துக்களை ஆராய்ந்த பிறகே முடிவு செய்ய வேண்டும். அதனால் இன்று வலைத்தளங்களில் அவ்வாறான அதாவது ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தி முழுமையான வியாக்கியங்கள் வழங்கப்படும். உதாரணத்துக்கு கூறுவோமேயானால் கடந்த காலங்களில் எங்களுடைய விவசாய அமைச்சர் அல்லது விவசாய அமைச்சு முடிவெடுத்தது இலங்கையில் உள்ள காட்டு விலங்குகளை ஒரு கணிப்பீடு செய்ய வேண்டும் என்று. இன்று நமக்கு தெரியும், வளர்ச்சியடைந்த நாடுகளில் அங்குள்ள விலங்குகள் கணிப்பீடு செய்யப்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த விலங்குகள் நாட்டிற்கு பாரமாக இருக்கின்றதா அல்லது இவற்றிற்கான மாற்று வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் ஆய்வு செய்யப்படுகின்றன அல்லது கணக்கெடுக்கப்படுகின்றன. அவ்வாறான ஒரு நிலைமையையும் இங்கு கொண்டு வர வேண்டும். முதலில் அறிமுகப்படுத்தி அதை சொல்லும் பொழுது என்ன சொன்னார்கள்? இதை ஒரு நகைச்சுவையாக சமூகமயப்படுத்தினார்கள். ஆனால் அவ்வாறான ஒரு கணக்கெடுப்பு அவசியம்.
பிறகு
இல்லை, ஏன் அது நடைபெறவில்லை?
இல்லை, தற்பொழுது அந்த ஆய்வை முன்னெடுத்து அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த நான் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இதோடு நிறைவு பெறுகின்ற இதற்கு பின்னர் இந்த வேலை திட்டங்களை துரிதப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
அதனை தொடர்கிறேன்.
கட்டாயம் அவைகளை முன்னெடுப்போம். அவைகளை முன்னெடுக்காவிட்டால் நாட்டுக்கும், அதாவது இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கும் பாரிய பாதிப்பு ஏற்படும். ஆனால் இவற்றை இன்று நாங்கள் உதாரணமாக சொன்னால் ஆஸ்திரேலியாவின் தேசிய சின்னம் கங்காரு. ஆனால் அந்த கங்காருவை கூட ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான், அந்த குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையை கொண்ட கங்காருகளை மட்டும்தான் அந்த நாட்டிலே வைத்துக்கொள்ள முடியும். ஆனால் இலங்கையில் அவ்வாறு செய்ய முடியாது என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் இவற்றிற்கு மாற்றீடான வேலை திட்டங்களை கொண்டு வர வேண்டும். இன்று நமக்கு தெரியும், அநேகமான காணிகள், மலையகத்தில் உள்ள காணிகள், அரச காணிகள் தனியார் மயப்படுத்தப்பட்டிருக்கின்ற சில காணிகள் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கின்றன. நான் நினைக்கின்றேன் ஒரு 100, 500, 1000 ஏக்கர் காணிகளை அதாவது தனித்தனியாக பிரித்து அந்த இடங்களிலே இந்த மிருகங்களை, யானை தொல்லைகள் இருக்கின்றன சில பிரதேசங்களில், அதாவது இந்த யானைகளை ஓரிடத்திற்கு கொண்டு சென்று உல்லாச பயணத்துறைக்கு பிரயோசனமாக கூடிய வாறு அவற்றை பயன்படுத்தலாம்.
அவ்வாறான எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா? இல்லை எதிர்காலத்தில் அப்படித்தான் செய்ய போகிறீர்களா?
அவ்வாறான வேலை கட்டாயம் செய்ய வேண்டும். அதாவது யானை தொல்லைகள் இருக்கின்ற பிரதேசத்தில், உதாரணமாக பதுளை மாவட்டத்திலே மொனராகலை மாவட்டத்தையும் பதுளை மாவட்டத்தையும் இணைக்கின்ற பிரதேசங்கள் யானை தொல்லை, அது சுற்றுலா மையம். ஆகவே அவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் யானைகளை கொல்ல முடியாது. யானைகளுக்கு என்ன செய்ய வேண்டும்? புகலிடம் அளிக்க வேண்டும். புகலிடம் அளிக்கும் வனங்களை கிட்டத்தட்ட 100 ஏக்கர் போன்ற பிரதேசத்தை மறைத்து யானைகளை அதற்குள்ளே போட்டு வெளிநாட்டிலிருந்து வரும் அதாவது உல்லாச பயணிகளுக்கு யானைகளை காட்டி டொலரை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான வழிமுறைகளை செய்வதற்கான ஆய்வை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அதை செய்யலாம். இதுவரை காலமும் தொல்லையாக இருந்தது. டொலரை பெற்றுக் கொடுக்கும் ஒரு நிலைமைக்கு அவற்றை மாற்றியமைக்க வேண்டும்.
இல்லை, அதுதான் உங்களுடைய கட்சியினுடைய அடுத்த கட்ட திட்டமா?
இல்லை, உல்லாச பயணத்துறையை கட்டியெழுப்புகின்ற பொழுது இவ்வாறான பிரச்சனைகளுக்கும் அதற்குள் தீர்வு இருக்கின்றது.
இல்லை, இந்த காட்டு விலங்குகளுக்கு காட்டு விலங்குகளால் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதால் தான் இந்த கணக்கெடுப்பு பற்றி பேசப்பட்டது.
இல்லை, அதுவும் ஒரு விதமான தீர்வு. அதுவும் ஒரு விதமான தீர்வு. ஏனைய தீர்வுகள்
அது உங்களுடைய எண்ணம், உங்களுடைய விருப்பமா?
இல்லை, என்னுடைய மட்டுமல்ல, எங்களுடைய அமைப்போடு ஒன்றிணைந்து இவ்வாறான திட்டங்களை நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம்.
நீங்கள் உங்களுடைய செய்யலாம் என்பது பற்றி ஆஹா,
இவற்றை செய்ய முடியுமா? இவற்றை செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதாவது காட்டு விலங்குகள் தொல்லையாக இருக்கின்ற இந்த தொல்லையாக இருக்கும் விலங்குகளை நாங்கள் டொலர் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அவ்வாறாக இருந்தால் இவற்றை என்ன செய்ய வேண்டும்? அவ்வாறான கலந்துரையாடல்கள் இருக்கின்றன.
அது தொடர்பான ஆய்வுகளில் கலந்துரையாடல்களில் இருந்து வருகிறீர்கள்.
ஆம்.